ஸோ இப்படி தாங்க நாடி பார்க்குறது. இங்கே பாருங்கள், இது வந்து வலது கை. வலது கையில் இந்த ஆள்காட்டி விரலை இந்த இடத்துல வச்சுட்டு மீதி அடியில் வந்து 4 விரல்களும் அடியில் இருக்கணும். இந்த கையோடைய அடியில் அடிபாகத்தில் வச்சுட்டு இந்த 3 விரல்களை இப்படி இப்படி வச்சுட்டு இது ஆள்காட்டி விரலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆள்காட்டி விரலை இப்படி அந்த பள்ளத்தில் சரியாக இந்த ரெண்டாவது விரல் பாருங்கள், நடுவிரல் இது வந்து இந்த மேடு இருக்கும் இந்த இடத்துல, சரிங்களா? அந்த மேடுக்கு அடையாளம். மூணாவது விரல் அதை விட கொஞ்சம் கீழே இருக்கிற பள்ளத்தில், சரிங்களா? சரிங்களா? அப்போது இந்த இடத்துல முதல், அதாவது இந்த பெருவிரலும் இந்த மணிக்கட்டும் இணையிற இடத்துல இருக்கிற பள்ளத்தில், சரிங்களா? இப்போது இந்த கிரிப்புக்காக இதை அடியில் இப்படி கொடுத்துட்டு இப்படி படிச்சுட்டு, எதுக்குன்னா இந்த கிரிப்பு சரியாக மிக சரியாக வரும். அப்போ தான் அந்த அழுத்தம் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக இப்படியா வைக்கணும். எப்படி அழுத்துறது, அது என்ன, அதெல்லாம் வந்து அடுத்த கிளாஸில் பார்ப்போம். இப்போதைக்கு எப்படி வந்து கை பொசிஷன் அப்படிங்கிறத மட்டும் இப்போ பார்க்கணும். இப்படி கை வச்சாச்சு. அதே மாதிரி அந்த இப்போ நம்ம இந்த 3 விரல் தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அப்போ அந்த முதல் இடத்த அமைவிடத்தை புரிஞ்சுக்கிட்டோமா? இது முதலிடம் காற்று, காற்று மூலகம். அடுத்தது இது நிலம் மூலகம். அடுத்தது கொஞ்சம் கீழே பள்ளம் இருக்கும், அங்கே நெருப்பு மூலகம். இதுதான் வலது கை, ரைட் ஹேண்டில் நான் நாடி பார்க்குறது. அடுத்தது லெஃப்ட் ஹேண்ட். லெஃப்ட் ஹேண்டும் இதே மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி தான் பார்க்கணும் கையை. அதே மாதிரி 3 விரல்களும் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிடும். இப்போது இந்த 2 விரலையும் எடுத்துடணும். வச்சுக்கணும். அடுத்து அந்த மேடு தட்டி இருக்கும், இந்த இடத்துல ஒரு மேடு இருக்கும், அந்த மேடு இது வந்து நெருப்பு மூலகம், இது மரம் மூலகம், அடுத்தது அடுத்த பள்ளம் நீர் மூலகம். சரிங்களா? இதுதான் வந்து அமைவிடங்கள். திரும்பவும் காட்டுறேன் பாருங்கள். வலது கையில் கையை இப்படி வச்சுக்கிட்டு இந்த கிரிப்னஸ் இப்படியான பொசிஷனில் தான் பார்க்கணும். இது வைக்கும்பொழுது இந்த விரல், இந்த ஆட்கள் மற்ற விரல்கள்லாம் மேலே இருக்கணும், தோலை தொடக்கூடாது. ஏன்னா இந்த விரலை தான் நாடி பார்க்குறதுனால இந்த விரலில் தான் அந்த துடிப்புடைய ஒளி வந்து மிக துல்லியமாக வந்து நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இப்படி தான் வச்சு பார்க்கணும். சரிங்களா? அடுத்தது இது மறுபடியும் சொல்கிறேன், இது காற்று மூலகம், அடுத்தது நில மூலகம், அதை விட கொஞ்சம் கீழே இருக்கிறது நெருப்பு மூலகம். சரிங்களா? கை செங்குத்தாக இருக்கணும், இது தொடக்கூடாது. இப்படி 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 இந்த விரல்கள் வந்து தொடவே கூடாது.
அதே மாதிரி நம்ம இப்படி வைக்கும் பொழுது இந்த கைகள் எதுவுமே இறுக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருந்தால் போதும். சில பேருக்கு இப்படி வைக்கிறதுக்கு முடியாது அழுத்தி, சரி இப்படி வைக்கணும்னாலும் ஓகே. ஆனால் விரல்கள் வந்து தோலை தொடாமல் இருந்தால் போதுமானது, வேறு ஒன்றும் வேணாம். இந்த செங்குத்தா இந்த ஆட்காட்டி விரல் வந்து இப்படி செங்குத்தாக இருக்கணும். செங்குத்தாக இருக்கும்போது சில பேருக்கு இந்த விரல்கள் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும், வலி கொடுக்கும். ஸோ ஏன்னா உள்ள டீப்புக்கு போகும்பொழுது இந்த இடத்துல பெயின் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த கையை கொஞ்சம் ஃப்ரீயாக ஆக்கிக்கலாம், ரொம்ப இருக்க தேவையில்லை. இந்த விரலை மட்டும், இந்த பெருவிரலை மட்டும் அடியில் கொடுத்து கிரிப்புக்கு கொடுத்துக்கிட்டு, அடுத்து அதே பெருவிரலே கிரிப்பு கொடுத்து அடுத்து அந்த மேடு, இந்த இடத்துல ஒரு மேடு இருக்கும், அந்த மேடை ஐடென்டிஃபை பண்ணி இரண்டாவது முறை, அடுத்து மூன்றாவதுக்கு கொஞ்சம் கீழே அதே மாதிரி அந்த பள்ளம் தெரியும், அங்கே வைக்கணும். அப்போ இது என்னது? நெருப்பு மூலகம், அடுத்து மர மூலகம், அடுத்தது நீர் மூலகம். இது எல்லாமே இந்த கிரிப்போட. ஏன் கிரிப் வச்சுருக்கோம் அப்படின்னா, அதை நம்ம டீப் பல்ஸை பார்க்கும்பொழுது கவனத்தை உள்ளே கொண்டு போகும்போது அந்த ஆழத்துக்கு நம்ம போவோம், அதுக்காக இந்த கிரிப்பு. சரிங்களா? இந்த மூன்று விரல்களும் இப்படியும் பார்க்கலாம். இல்லை எங்களுக்கு இந்த இப்படி வைக்கும் பொழுது இந்த பெயினாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இந்த விரல்களை தொடாமல், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நாடி பார்க்குறேன். தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.